ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பிரியாணி எங்கள் வீட்டுக்காரர் கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். சாட்டர்டே நைட்டு பெரும்பாலும் எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்கு கடையில் ஏதாவது வாங்கி தருவார். ஆனால் நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு அல்சரு. அதனால ஒரு முட்டை புரோட்டா, அப்புறம் புரோட்டா, சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் பாருங்கள், என்னோடய சின்ன பொண்ணு வந்து சண்டை போட்டுட்டு சாப்பிடவே இல்லை. அப்புறம் நானும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் பெரிய பொண்ணு தான் சாப்பிட்டாங்க. எங்கள் அக்காவும் சாப்பிடல. நான் ஆனால் அல்சர் இருந்தாலும் கொஞ்சோண்டு இதெல்லாம் பார்த்துட்டு எப்படிங்க சாப்பிடாம இருக்க முடியும்? கடைசியில் நானும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை. உடம்பெல்லாம் எரிச்சல், ஒரே சூடு. கொஞ்சோண்டு பிரியாணி முட்டை புரோட்டா தின்னுட்டு ராத்திரி ஃபுல்லாக தூங்கலை. என் நிலம அந்த மாதிரி ஆகிப்போச்சு பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படிங்க சாப்பிடாம இருக்க முடியும்? கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் எப்போவுமே சாப்பிட மாட்டார், எங்களுக்கு தான் கொடுப்பாரு. அதனால் அவர் இந்த சின்ன பொண்ணு வந்து ரொம்ப சண்டை போட்டு கோவச்சிக்கிட்டு வேண்டான்னு பிடிவாதமாக கடைசி வரைக்கும் இந்த சாப்பாடு வேண்டான்னு சாதிச்சிட்டாங்க. பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு எவ்வளோ வீராப்பு. ஸ்கூலுக்கு கூப்பிட போனோம். அவள் வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியே வரவே இல்லை. லேட்டாகுது. எங்கள் வீட்டுக்காரர் கோவத்துக்கு திரும்பி வந்துட்டார். மறுபடியும் போய் கூப்பிட போனார். அவளுக்கு பயங்கர கோவம். இது வந்து மறுநாள் காலையில் புள்ள நைட்டு சாப்பிடலேன்னு அப்பா இருந்தாலும் மறுநாள் காலையில் கடையில் சந்தைக்கு போனார். சந்தையில் உள்ள டிஃபன் கடையில் டிஃபன் வாங்கிட்டு வந்தார். பாருங்கள். ஆனால் இதுவும் எங்களுக்கு கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் போயிடுச்சு. சரியாக எனக்கு அல்சர்னால் சரியாக சாப்பிடவே முடியல. அதனால் எல்லாம் வாங்கிட்டு வந்தார் நல்லா. ஆனால் நாங்கள் வீட்டில் நான்வெஜ் செய்யலை. வீட்டில் நான்வெஜ் செய்யலைன்னு சொல்லி தான் எங்கள் வீட்டுக்காரர் இதை வாங்கி கொடுத்தாரு. மற்ற இல்லைன்னா வாங்கி கொடுத்துருக்க மாட்டார், நைட்டும் வாங்கி தந்திருக்க மாட்டார். ஒரு வழியாக நாங்கள் நான்வெஜ் சாப்பிடாத குறைய கடையில் வாங்கி தின்னு தீர்த்துருக்கோம். இதுக்கு வீட்டிலே பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கலாம். இதை சாப்பிட்டுட்டு எங்களுக்கெல்லாம் வயிறு பிரச்சனை எல்லாருக்கும். இதுதான் எங்கள் வீட்டுக்காரர். மூஞ்ச நான் எடுக்கலை, எடுத்தால் சண்டைக்கு வந்துடுவார். அவருக்கு தெரியாமல் தான் நான் எடுத்தேன். இங்கே வெளியில் கிளம்புறாங்க அவசர அவசரமாக.